Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நீங்கள் என்ன கார் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே கேட்பீங்க. ஸோ அவங்களுக்காண்டி இன்றைக்கி ஒரு லோ பட்ஜெட்டுங்க, ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபேமிலி கார், சரிங்களா? ஒரு ஏழைகளின் நண்பன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு சின்ன மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்டில் தான் பார்த்தீங்கன்னா கோட் பண்ணியிருக்கோம். திண்டுக்கல்ல இந்த மாதிரி ப்ரைஸுக்கு இந்த வண்டி எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அந்த அளவுக்கு தான் கோட் பண்ணியிருக்கோம். என்ன வண்டின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். உங்களாலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கார் வாங்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க கார் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் அடுத்த வீடியோவாக இருக்கலாம், இந்த வீடியோவாக இருக்கலாம், போன வீடியோவாக இருக்கலாம். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம 100K அடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன கார் அப்படிங்கிறத முன்னாடி கேமராவில் வந்துட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நான் என்ன வண்டி அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். ஹூண்டாயில் சாண்ட்ரோங்க, சரிங்களா? நிறையா பேர் விருப்பப்பட்டு கேட்டுக்கிட்டு இருந்த மாடலு. ஸோ விருப்பப்பட்டு கேட்டுக்கிட்டு இருந்த வண்டி, சரிங்களா? அந்த வண்டி நம்ம பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ 2007 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டி, சரிங்களா? இதோட ப்ரைஸ் ரொம்பவே லோ பட்ஜெட்டு. ஸோ வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் இந்த வண்டியோட ப்ரைஸை பற்றி நான் சொல்லுவேன். ஸோ வாங்க வண்டியோட அவுட்லுக்கும் அண்ட் டயர் கண்டிஷன் நாலுமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பக்கம் ரெட் கலர் இப்படி பளிச்சுன்னு இருக்குங்க ரெட்டு. ஸோ மேலே சன்லைட் அடிக்கிறனால கிளாராக இருக்குது. ஸோ உங்களுக்கு அங்கிட்டு போய் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கும்னு. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இங்கே பாருங்க கலரை, இந்த கலர் தாங்க வண்டியோட கலரு, சரிங்களா? லைட் அடிக்கிறனால தெளிவாக உங்களுக்கு தெரியுது. அந்த பக்கம் கிளார் அடிச்சிச்சு. ஸோ இதுதான் வண்டியோட ஒரிஜினல் கலரு. ஸோ வண்டி கலர் வேற மாதிரி மிரட்டி விடுது, சரிங்களா? இப்போ காரோட ஃப்ரண்ட் டயரை பார்ப்போம், நல்லா இருக்குங்களா? ஸோ இப்போ ஓவரால் பாடி லுக்கு அந்த டயர் கண்டிஷன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. 2007 மாடல் சாண்ட்ரோ செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இப்போ காரோட இன்டீரியர் போய் பார்ப்போம். காரோட இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கோம். இருங்க சீட்டை பின்னாடி தள்ளிக்கிறேன். காரோட இன்டீரியருக்குள்ளே உட்காந்துருக்கோம். ஸோ இந்த காரில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் கவர் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இதில் செட்டு உங்களுக்கு கிடையாது. ஸோ செட்டு நீங்கள் தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சைடு மட்டும்தான் பவர் விண்டோ இருக்குது. ஆமாங்க, அந்த ஒரு சைடு மட்டும்தான் பவர் விண்டோ இருக்குது. ஸோ இந்த பக்கம் பவர் விண்டோ போட்டு கழட்டி இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் உருளை தான் இருக்குது. அந்த ஒரு பக்கம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோ இருக்குது. ஸோ ஏசிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. 4 ஏசி வண்டிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு காற்று வரும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வேறு இங்கே ஃபேன் வேறு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. செட்டு தான் இல்லை, சரிங்களா? செட்டு மட்டும் போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன 2 ஹப் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 5 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 கீரு பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இதோட க்ளோ பாக்ஸை பார்ப்போம். குட்டி வண்டிக்கு குட்டி க்ளோ பாக்ஸுங்க. ஆல்டோவை விட சிறுசாக இருக்குங்க க்ளோ பாக்ஸு. ஆல்டோவில் கூட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, ஆல்டோவை விட க்ளோ பாக்ஸ் சாண்ட்ரோவில் சிறுசாக இருக்குது. ஸோ இந்த வண்டியில் சீட் கவர்ஸ் கொஞ்சம் கலர் இல்லை, பட்டு கிளியெல்லாம் கிடையாது, எந்த இடத்துலையும் கிளியெல்லாம் கிடையாது. ஸோ கவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில், கலர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போயிருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு ஃபேனு, அது இல்லாமல் இந்த இடத்துல ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ மொத்தமாக எல்லாமே காமிச்சிட்டேன். ஸோ அந்த ஃபேன் சுவிட்சுன்னு நினைக்கிறேன், இது எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஃபேன் சுவிட்சு, சரிங்களா? சரி வாங்க. கார் எவ்வளோ ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், 1,31,982 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கார் டிரைவனில் இருந்திருக்கு. ஸோ ரொம்பவே லோ கிலோமீட்டரில் ஒரு லோ பட்ஜெட்டு எங்கேயுமே கிடைக்காது. நம்மளோட திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். வாங்க காரோட ரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆல்டோலையும் சரி சாண்ட்ரோலையும் சரி லெக் ஸ்பேஸ் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. சீட்டை ஃபுல்லாக பின்னாடி தள்ளி தான் வச்சிருக்கேன். லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா இடிச்சு தான் இருக்குது. இதே சீட்டு முன்னாடி கொஞ்சம் டிரைவர் முன்னாடி தான் தள்ளி உட்காந்து ஓட்டுவார். ஸோ அப்போ உங்களுக்கு லெக் ஸ்பேஸ் அப்படிங்கிறது ஃப்ரீயாக இருக்கும். ஒரு 4 பேருங்க தெளிவாக உட்காந்து போகலாம், சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா பேக் லைட் ஒன்று பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஸோ அண்ட் ஃபேனு, ஸோ இந்த இடத்துல ஸோ இந்த லைட்டும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஸோ சீட் கவர்ஸ் பார்த்துக்கோங்க. ஒரு 4 பேருங்க எப்பவுமே ஆல்டோலையும் சரி இந்த வண்டிலையும் சரி ஒரு 4 பேர் நீட்டாக போகலாம். வாங்க வண்டியோட டெக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி வண்டியில் செட்டு கிடையாதுங்க. ஸோ செட்டு மட்டும் நீங்கள் போடுற மாதிரி தான் இருக்கும். வண்டியோட டெக்கு பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு. கீழே இருக்குங்க. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. வீல் ஸ்பேனர், ஸோ உங்களுக்கு ஜாக்கி, வீல் ஸ்பேனரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ உங்களுக்கு ஸ்டெப்னி இருக்குங்க. ஸோ வண்டியோட டெக்கும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டீங்க நீங்கள். ஸோ ஓவரால் பாடி லுக்கு இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்டியோட இன்ஜின் ரூமும் இன்ஜின் சவுண்டும் மட்டும்தான் கேட்கல. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பாருங்கள். நம்ம வீடியோவில் எல்லாமே தெளிவாக காமிச்சிருவோம், எதுவுமே பார்த்தீங்கன்னா விட மாட்டோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியை காட்டுறதுக்கு ஒரு 6-7 நிமிஷம் பக்கம் வீடியோ எடுக்கிறோம். ஸோ தெளிவாக எல்லாத்தையும் காமிச்சிடணும். ஏன்னா நம்மளோட சேனலில் பார்க்குற வியூவர்ஸ் எல்லாமே தூரத்துலேருந்து பார்க்குறீங்க. ஸோ அதனால உங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்டா மட்டும்தான் வண்டியோட எல்லாத்தையுமே நீங்கள் தூரமாக பார்த்துட்டு அவருக்கு என்ன அப்படிங்கிறத கூப்பிட முடியும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்டியோட இன்ஜின் சவுண்டை கேட்டோம். வண்டியோட இன்ஜின் சவுண்டை லைவாக கேளுங்க.
ஸோ வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க. பெட்ரோல் வண்டியில் எப்போவுமே சவுண்டு அப்படிங்கிறது வரவே வராது. ஸோ அதே மாதிரி தான். ஸோ எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரண்ட் கேமராவில் வந்து நான் சொல்கிறேன். சொன்ன மாதிரி ஒரு ரெட் கலரில் ஹூண்டாய் சாண்ட்ரோ 2007 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பியூர் பெட்ரோலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே இந்த வண்டியில் லைவில் தான் இருக்குது. காரோட எக்ஸ்டீரியர், இன்டீரியர், வண்டியோட engine room, engine sound, deck எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற வண்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த சாண்ட்ரோ, சரிங்களா? ஸோ இவங்களை எப்படி ப்ரோ அந்த வண்டி நான் வாங்குறது, முதல்ல இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ஆல்ரெடி ஏகப்பட்ட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஷோரூமில் பண்ணியிருக்கோம். ஸோ அதை தொடர்ந்து இந்த ஒரு சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா வந்திருக்குங்க. திண்டுக்கல் மகிழ் கார்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த கார் அவைலபிளாக இருக்குது. ஸோ இவங்களோட அட்ரஸ் எங்கே ப்ரோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே பார்த்தீங்கன்னா இவங்க கடையோட எக்ஸாக்ட் அட்ரஸை பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக நேரில் வந்துக்கலாம். நேரில் வாங்க, வண்டியை செக் பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் டிரைவ் அலோவ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டெஸ்ட் டிரைவ் அலோவ் பண்ண போகிறாங்க. நீங்கள் ஃபுல்லாக ஓட்டி பார்த்துட்டு பிடிக்கலன்னு கூட சொல்லிட்டு போகலாம். ஆனால் ஓட்டி பாருங்கள், ஓட்டி பார்த்து பிடிச்சா எடுங்க, சரிங்களா? பார்த்தீங்கன்னா இல்லை ப்ரோ எனக்கு இதோட டீட்டெயில்ஸ் இன்னும் கொஞ்சம் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஒன்று ரெண்டு விட்டுருப்பேன், எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்க முடியாது, ஒன்று ரெண்டு நான் விட்டுருப்பேன். ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க வண்டி நம்பரை பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், ஒரு ஃபோன் நம்பர் தெரியும். ஸோ அவங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா செந்தில் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுவார். ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா மகிழ் கார்ஸோட ஓனர், சரிங்களா? அவருக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் மட்டும் கால் பண்ணுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர் 10, 11, 12 மணிக்கெல்லாம் கால் பண்ணுறீங்க. ஸோ அந்த மாதிரி கால் பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம். காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் மட்டும் அவங்களுக்கு கால் பண்ணி இந்த வண்டியோட டவுட்டை பார்த்தீங்கன்னா தாராளமாக கேளுங்க. உங்களுக்கு உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணாமல் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக பண்ணி தருவாங்க, சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம 100K அடிக்க இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல்லை கனெக்ட் பண்ணிக்கோங்க. லவ் you guys, Baba. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.